வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ராஜா வந்து தந்திரமாக வந்து மடக்கி பிடிக்கிறாங்க. அவங்க போலீஸ் அதிகாரி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. அவங்கள பற்றி எல்லா டீட்டெயிலையும் வந்து அனுப்பி விட்றாங்க. அந்த நகையை சுருட்டிட்டு போனவங்க எங்கே இருப்பாங்க அப்படின்னு வந்து தகவல் நம்ம ராஜாவுக்கு கிடைச்சிது. அதிரடியாக போய் வந்து அதிகாரிகளை வச்சு மடக்கி பிடிச்சி எல்லா நகைகளும் மக்களுக்கு மீட்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ராஜா வந்து சாதாரண ஆள் இல்லை, கண்டிப்பாக வந்து இவ்வளோ மக்களுக்கு நகையெல்லாம் மீட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜாவை ஊர் மக்கள் அப்படியே வந்து பெருமைப்படுத்துகிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா சொத்து பத்து எல்லா பத்திரத்தையும் வந்து நம்ம சந்திரகலா கிட்ட வந்து கொடுத்து இதெல்லாத்தையும் உடனே வித்துரு, இவ்வளோ மக்களுக்கும் நான் உடனடியாக பணத்தை செட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு அப்படியே ராஜாவை பார்த்து ஆச்சரியப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தாங்க. பரபரப்பான கட்டத்தில் நாங்கள் இப்போவே வந்து கண்டுபிடிக்கோன்னு போன நம்ம ராஜாவும் மயிலும் வெறுங்கையை வீசிட்டு வராங்க. இந்த சைடு பார்த்தோன்னா என்ன வீராப்புல போனீங்க, இப்போ ஏன் அவங்கள மடக்கி பிடிச்சிங்களா என்ன அப்படின்னு வந்து சந்திரா கேட்க நேரம், இல்லை நாங்கள் அந்த டிவைஸ் பொறுத்தன அந்த செயினை வந்து அந்த ஒரு ஆட்டோக்காரனுக்கு ரூபா கொடுக்காததுனால இந்த செயினை கொடுத்துருக்கான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், உழைச்சி வாங்கினால தங்கத்துக்கு மதிப்பு தெரியும், இது மதிப்பு தெரியாமல் பவுனு நகையை தூக்கி ஆட்டோக்காரனுக்காண்டி ரூபாயை கொடுத்தானா இந்த திருட்டு பசங்களை அடித்து வெளுத்து தோலை உரிக்கணும் மாப்பிள்ள அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இனி எப்படி கண்டுபிடிப்பிய அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சந்திரகலா இவனோட தில்லாலங்கடி எல்லாம் வந்து தோத்து போச்சு, இந்த தடவை அக்கா நடுத்தெருவில் வந்து நிற்கிறது உண்மைதான், எல்லா சொத்து ஆஸ்தி பந்தஸ்தெல்லாம் இவ இழக்க போறா, நடுத்தெருவில் வர போறா, அது செமையா இருக்கும் பார்க்கறதுக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க. காளியமாட்டா இது எப்படியும் அந்த டிரைவர் பையன் கண்டுபிடிக்க மாட்டான், இப்போ கண்டுபிடிக்கன்னு போய்கிட்டு வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்திருக்காங்க, நீங்க நிச்சயமா அந்த நபர்களை இவங்க கண்ணில் படாம வைங்க, அக்கா கண்டிப்பா சொத்தெல்லாம் விற்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க நேரமே சாமுண்டேஸ்வரி வீரவை திறக்கிறாங்க. இருக்க ஒட்டுமொத்த சொத்து பத்திரத்தையும் எடுக்கிறாங்க. நம்ம சந்திரகலாட்ட இதை வச்சு என்ன பண்ணினாலும் சரி எனக்கு ரெடி கேஷ் ஆட்டு இவ்வளோ அவ்வளோ அமௌண்ட் ஆட்டு எவ்வளோ நகை வச்ச நகைக்கு தக்கன எனக்கு வேணும், இதை வச்சு நீ புரட்டிரு, ஊர் மக்களுக்கு என்னால் வந்து அவங்க ஏமாறக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும், நான் நல்லா இல்லாட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி அதிரடியாக பத்திரத்தை கொண்டு கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்தில் அத்தை பொறுமையாக இருங்க, நான் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், இவன் எப்படி கண்டுபிடிக்க போகிறான் அக்கா, இவன் எல்லாம் சொல்லுதான் நீ நம்பிக்கிட்டு இருக்கிறியா என்னோ, இவன் கண்டுபிடிக்கவே முடியாது, இதை நான் எல்லாத்தையும் விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சந்திரா சொல்ல நேரம் சந்திராக்கு மனசுல அப்படி ஒரு சந்தோஷம் வெளிப்படுது. நம்ம ராஜா பாக்குறாங்க, இன்னும் அக்கா நடுத்தருவுல வரணும்னு தானே ஆசைப்பட்ட, அதுக்காக தானே செய்தா, ஆனா நீ கனவுல கூட நீ நினைச்சது நடக்காது, பாத்துக்க, நான் இருக்க நேரம் விட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ச ச கார்த்தி வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா அவங்க போலீஸ் அதிகாரி ஃப்ரெண்டு நம்ம ராஜாவோட ஃப்ரெண்டு கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாங்க. அந்த திருடிட்டு போன அந்த ஃபைனான்ஸை சுருட்டிட்டு போன அந்த நபர்கள் எங்க இருந்தாலும் எனக்கு தகவல் வேணும் ஒரு அப்படின்னு வந்து சொன்னோன்னே அவங்க தகவல் எல்லாத்தையும் ஒன்று விடாம கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே தான் இவன் இருப்பான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தகவல் கிடைக்குது. நம்ம ராஜாவும் மயிலும் போறாங்க. அதிகாரிகள் சுத்தி வளைக்கிறாங்க. அவங்கள அப்படியே வந்து அடிச்சு தவசம் பண்ணிட்டாங்க. ஒரு கட்டத்துல சொல்லுங்க உங்க வாயிலிருந்து யாரு இதுக்கெல்லாம் காரணம், யாரு சொல்லி நீங்க சுருட்டிட்டு போனீங்க அப்படின்னு வந்து சொன்ன நேரம் இதெல்லாம் காளியம்மாவோட திட்டம் தான், காளியம்மா சொல்லி தான் நாங்க இப்படியெல்லாம் செய்தோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் காளியம்மாவையும் சிவனாண்டியும் முத்துவேலையும் தோலை உரிக்கிறாங்க. பஞ்சாயத்து கூட்டத்துல கொண்டு விடுறாங்க. எல்லா மக்களையும் கிட்டையும் இவங்க தான் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி அம்மாவுக்கு மேல பழி வரட்டுனி இந்த காளியம்மா சிவனாண்டி முத்துவேலோட வேலை தான் இந்த நகையெல்லாம் இந்த நபர்கள் சுருட்டிட்டு போனது, இதுக்கெல்லாம் காரணமான இவங்களை சும்மா விட மாட்டோம், இப்போ ஒரு குண்டுமணி தங்கம் கூட இந்த விலைவாசியில வாங்க முடியாது, அப்படி இருக்க நேரம் இவ்வளவு நகத்தையும் நகையும் வந்து எல்லா மக்கள்கிட்டேருந்து ஆட்டை போனீங்களா, நான் கூட என் பிள்ளைக்கு கல்வி செலவுக்காக நான் வந்து குருவி குருவியா சேர்த்தது அவ்வளத்தையும் இந்த பணம் மூவாயிரம் ரூபாய் பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் விட பார்த்தனே, என் பொண்ணு கல்யாண செலவுக்காண்டி வச்சிருந்த கல்யாணத்துக்காக போட வச்சிருந்த நகை அவ்வளத்தையும் வந்து நான் இழக்க போனேனே அப்படின்னு வந்து ஊர் மக்கள் சா நம்ம சாமுண்டேஸ்வரி அம்மா மேல இவ்வளோ பெரிய பழிய போடுறதுக்கு இந்த காளியம்மா நீ இவ்வளோ பெரிய சதி செய்தி அப்படின்னு வந்து அந்த இடத்துல அடிச்சு துவைக்கிறாங்கங்க. அதே நேரம் அதிகாரிகளை வர வச்சு அவ்வளோ பேர்த்தையும் மறுபடியும் வந்து பிடிச்சிட்டு போற வைக்கிறாங்க. நம்ம சந்திரா அடடா சொத்து எல்லாம் இழந்திய அக்கா நடுத்தருவுக்கு வருவான்னு நான் வந்து எல்லாம் விலை பேசி வச்சிருந்தேனே, இந்த நேரம் எல்லாம் இந்த டிரைவர் மாப்பிள்ளை வந்து தவிடு பொடி ஆக்குனாங்க பண்ணிட்டாரே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறாங்க, நீங்க நல்லா இருக்கணும் சாமி, நீங்க வந்து இப்ப இந்த நகையை மீட்டு தரட்டா நாங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம் அப்படின்னு வந்து சொன்ன நேரம் சாமுண்டேஸ்வரி அம்மா நீங்க ஒரு காலமும் அடுத்தவங்களுக்கு தீமை செய்ய மாட்டீங்கன்னு எங்களுக்கு நல்ல பாடத்தை கற்பிச்சுட்டே, உங்க மாப்பிள்ளை கண்டுபிடிச்சு தாராரோ இல்லையோ, ஆனா நீங்க வந்து கண்டிப்பா எங்களுக்கு நகையை வந்து வாங்கி தரணும் அப்படின்னு வந்து உங்க சொத்து பத்தெல்லாம் விற்க தயாரா நீங்களே, அதை விட எங்களுக்கு வந்து உங்க மேல என்ன சொல்லனே தெரியல, அவ்வளோ மதிப்பு இருக்குமா, நீங்க வந்து எங்க பார்வைக்கு நீங்க கடவுளா தான் தெரியுறீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஊர் மக்கள் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்ல, அடடா என் அக்கா நடுத்தருவுல வருவான்னு பார்த்தா இப்ப கடவுளா தெரியானி வந்து ஊர் மக்கள் அடுத்த எலெக்ஷன்லயும் இவளதான் விட்டு ஜெயிக்க வைப்பாவ போல இருக்க, என் சிவனாண்டி என்னைக்குமே வந்து ஜெயிக்க முடியாதா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சந்திரகலா வந்து அப்படியே பேய் அரைஞ்சிருக்கிறாங்க நிக்கிறாங்க. என்ன பாக்குறீங்க அப்படின்னு வந்து நம்ம ராஜா சந்திராட்ட வந்து கேக்குறாங்க.
நீங்கள் நினைக்கிறது ஒன்றுமே நடக்காது. பேசாமல் நான் வந்து என் கணவர் சிவனாண்டி கூட தான் போய் வாழ போகிறேன். நீ உன் வேலையை பார்த்துக்கக்கா, நீ உன் அக்கா ஃபேமிலியை விட்டுட்டு போங்க. எதுக்காக தொந்தரவும் உங்கள் அக்காயும் உங்கள் அக்காக்கு பிள்ளைங்களையும் பண்ணிட்டு இருக்கீங்க, போங்க. நீங்கள் போனீங்கன்னா தப்புவீங்க, இல்லாட்டா உங்களை நான் நடுத்தருவில் கொண்டு வர வேண்டியது வரும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா சொல்கிறாங்க. இந்த டிரைவர் பையன் சொன்னதை செய்தாலும் செய்திருவான். ஆனால் என் அக்கா கூட இருந்து பழவிட்டு இந்த சிவனாண்டி முத்துவேலு காளியம்மா எல்லாம் இருக்கட்டும், அவங்க கூட போய் வாழ ஆசை தான். ஆனால் என் அக்காக்காரியை நடுத்தெருவில் நிப்பாட்டணும்னு ஒரு எண்ணம் இருக்க, அதை முடிச்சுக்கிட்டு தானே போக முடியும். அதுக்காக இவன் சொன்னானே போக முடியாது, இவளை பழி வாங்க வேண்டிய கணக்கு எனக்கு இருக்கு என் அக்காக்காரிய அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா வந்து முடிவெடுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ரேவதி ராஜா ஓடி போய் கெட்டி பிடிக்கிறாங்கன்னு நினைச்சேன். ராஜா, நீ எல்லா பிரச்சனையும் எங்கள் வீட்டுக்கு வர நேரம் நீ தான் வந்து சால்வ் பண்ணுவ, எங்களுக்கு அவ்வளோ வந்து சந்தோஷம், வேற யாரை எங்களுக்கு உன்னை விட்டால் கிடையாது. அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் நீ வந்து இருக்கிற, நீ இப்போ கூட ஊர் மக்களுக்கு எல்லாம் நன்மையாக செய்திருக்க. இது எங்கள் அம்மாவுக்கும் சித்திக்கும் எப்பந்தான் மண்டைக்கு உரைக்க போவோ தெரியலை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீங்கள் கவ கவலைப்படாத, எப்படியும் கூடிய சீக்கிரத்தில் உண்மை வந்து வெளிப்படும். அப்போ உங்கள் அம்மாவே உன் கூட என்ன சேர்ந்து வாழ சொல்லுவாங்க, வேணா பாரு அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்லணும். உன் மேலே நம்பிக்கை இருக்குது, அதனால கண்டிப்பாக எங்கள் அம்மா வந்து மனசு மாறும், எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம காளியம்மா சிவனாண்டி முத்துவேலெல்லாம் வந்து அப்படியே நம்ம ஒவ்வொரு திட்டம் போடும் போட இந்த டிரைவர் மா பையன் வந்து அவ்வளத்தையும் தவிடு பொடி ஆக்கிட்டான். இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஊர் மக்கள் நம்ம மேலே கொலவெறியோடு இருக்கிறாங்க. இப்படியே பேசாமல் ஜெயிலுக்குள்ளேயே கிடந்துருவான், வெளியே போனால் நம்மளுக்கு அப்படியே அடித்து விரட்டி விட்டுருவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து உயிருக்கே கேரண்டி கிடையாது அப்படின்னு வந்து ஜெயிலே முடங்கி நம்ம காளியம்மா சிவனாண்டி முத்துவேலு அந்த நகை நட்டுவலை சுருட்டுனவங்க எல்லாம் அப்படியே வந்து கிடக்குறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம சந்திரகலாவுக்கு கையும் காலும் ஓடலைன்னு சொல்லலாம். நம்ம மாப்பிள்ளை அத்தை எல்லாருமே வந்து ஜெயிலில் இருக்காங்க. இப்போ இந்த சாமுண்டேஸ்வரி சந்தோஷமா இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கோவத்தோட கொந்தளிக்கிறாங்க.
வணக்கம்.